கரூரில் கடந்த சனிக்கிழமை தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்தனர். மேலும் சிலர் காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கி இருக்கும் நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் மன்சூர் அலிகான், என்னுடைய ஆதரவு விஜய்க்குத்தான் என கண் கலங்கி பேசினார். அதில், கரூரில் உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயை பார்க்கும் ஆசையுடன் வந்தவர்களை பாழாய் போன, சீக்கு பிடித்த, கரை படிந்த, மோசமான அரசியல்வாதிகளின் சதித்திட்டத்தால் மரணிக்க செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அந்த நாற்பத்தொன்று இதயங்களுக்கு என் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். கரூர் துயர சம்பவத்தை கேட்டதிலிருந்து எனக்கு இரண்டு நாட்களாக தூக்கமே இல்லை. கரூர் எனது சொந்த ஊர். இன்னும் என்னுடைய வீடு கள்ளப்பட்டிகள்தான் உள்ளது. அவர்கள் உயிரிழந்த போது எவ்வளவு கஷ்டப்பட்டு, மிதிப்பட்டு, அடிபட்டு, குழிக்குள் விழுந்து இறந்திருப்பார்கள் என்று நினைக்கும் போதே மனம் வேதனையாக இருக்கிறது. நம்ம நாட்டில் இப்படியும் நடக்கிறதா என நினைக்கும் போது அவமானமாக இருக்கிறது என்றார்.
இப்படி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்தது மனவேதனையாக இருக்குது. முதல்ல அந்த ஒரு நாற்பது பேர் இறந்து பட்டு விட்ட, மாண்டு விட்ட என் தமிழர்கள், என் உறவுகள், தம்பி விஜய் அவர்களின் அன்பு தம்பிகள், தங்கைகள், குழந்தைகள், பெண்கள், அவரை காணணும்னு போன அப்பாவி மக்கள் இந்த பாழாய் போன, சீக்கு பிடித்த, மோசமான, கரைபடிந்த அரசியல்வாதிகளின் சதித்திட்டத்தால் மரணிக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நாற்பது இதயங்களுக்கு நாம் இரண்டு நிமிடம் இதய அஞ்சலி செலுத்துவோம். ஏன்னா ரெண்டு நாள் தூக்கம் இல்லை, எப்படி தூங்க முடியும்? பாவம், என்ன வெங்காய அரசியலாக்குறது உண்மை தானே. ஒரு விஜய் தம்பி நான் வாழ்த்தனேன் வெற்றி விழாவில், லியோ வெற்றி விழாவில், the only one alternative, நாளைய தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன். முதல் படத்திலிருந்து நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட. அவரோட வளர்ச்சி பிடிக்காமல் அவரை எதுக்கணுன்னா, நீ கொள்கை ரீதியாக எதிர் கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு, பேச தெரியலன்னு சொல்கிறியா சொல்லு, உன்னை மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்று பழம் தின்று கொட்டை போட்டு தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிக்கிட்டு இருக்கிற உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசுகிறான் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலைன்னா கொள்கை ரீதியாக எதிருங்க. நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க. அப்படி கூடையில் போன வாரம் கூட சொல்லியிருக்கார், அதில் தான் பார்க்குறேன் காணொலியில், எங்கள் நாங்கள் என்ன கேட்குறோம் உங்கள்கிட்ட, ஒரு பெரிய இடமா கொடுங்க, மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும், வேறு ஒன்றும் கேட்கலையே உங்கள்கிட்ட. அது ஒரு காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டியே சொல்லியிருக்குது அந்த தம்பி. அப்புறம் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னா என்ன? கேவலமான கேடுகட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே. சொந்த மக்களை இப்படி காவு கொடுக்கலாமா? சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரங்களை காவு கொடுத்துட்டு நல்ல வேஷம் போட்டுட்ருக்காங்க. மக்கள் இப்போ சொல்லுவாங்க, ஆறு மாதத்தில் சொல்லுவாங்க யார் வரணுங்கிறத மக்கள் தீர்மானிப்பாங்க. பல ஜாம்பவான்களை இவங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய திமிங்கலமாக முதலையாக அடக்க ஆள் இல்லைன்ன மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது. ஆறு மாதத்தில் மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க. Support to unconditional support to Vijay. You keep going on, keep on working, the rest rest of the things people will decide. மக்கள் தீர்மானிப்பாங்க. யார் கையில் போலீஸ் இருக்குது? முதல்ல பாதுகாப்பு. இருபத்தெட்டு கண்டிஷன் போடுறீங்களா இல்லையாப்பா? நீங்கள் ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு இருபத்தெட்டு கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா இது வரைக்கும்? அதே மாதிரி இருபத்தெட்டாயிரம் போலீஸ், ரெண்டாயிரம் போலீஸ் அங்கே நிற்கணும்ல. அதே முட்டுச்சந்தில் கொடுத்துருக்கீங்க. என்ன மாதிரி ஆள் அங்கே இருந்திருந்தான்னு வைங்க, அந்த இடத்துல நான் இருந்திருந்தா நடந்திருக்கிறதே வேறு. தொண்ணூற்றி ஒம்போதில் இப்படி தான் நான் நின்று தேனியில் பயங்கர கலவரத்தை உண்டாக்குனாங்க. ஜீப்பை கவுத்து விட்டாங்க, கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க. இறங்கி குதித்து ஓடி போய் ஆளுகளோட ஜீப்பை நிப்பாட்டி வச்சேன், கலெக்டர் ஜீப்பு. அடுத்து அதை அணைக்க சொல்லி சண்டை விட்டு மைக்கை பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன். நடக்கிறது வேறு என்ன, போலீஸ் எங்கேருந்து வந்தானு என்னன்னு தெரியல, கட்டுக்குள்ளே கொண்டாந்தாங்க. கொஞ்சம் தவறு இருந்தால் அந்த விஜயத்தை ஆணையம் போட்டு குழிக்குள்ளே தள்ளி மூடி சமாப்தம் ஜனகனை பாடியிருப்பாங்க. இது அரசியலா? கேவலமாக இல்லை? அயோக்கியத்தன அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாம் பிரியாணி போட்டணும், சாராயம், நூறுரூவா இரநூறுவா காசு, இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான். அவனுக்கு பொட்டல் வெளியில் நல்லா பத்து கிலோமீட்டரில் இடம் கொடுப்பீங்க. தான் நாலு லட்சம் பேர் கூடுறான்னு தெரியுது இல்லையா? அப்புறம் ஏன் முட்டுச்சந்துக்குள்ளே அனுப்புகிறீங்க? பயங்கரமாக பள்ளம் தோண்டி வச்சுட்டு ஐநூறு குண்டர்களுக்கு மேலே பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணான்னு தெரில. நான் சொல்லலை, இந்த மக்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்களா இல்லையா? இப்போ பயங்கரமான ரவுடி ராஜ்யம். எவன் எவனை உள்ள தள்ளணும் அன்னைக்கே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே போச்சு போச்சு முடிச்சாச்சு. ஏன்டா அப்படி வச்சுருந்தா எங்கே குத்துப்பட்டிருக்கு, என்னென்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சிடும். Shame on this politics. அவங்க புதிய கட்சி, என்ன மாதிரி ஆள் ஒன்றை மாதிரி ஆள் இருந்திருந்தால் அதுக்கு பருப்பெடுக்க சரியான ஆளை இறக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி ரவுடிகள் அவங்கள்ட்ட இல்லை. அங்கேருந்து என்ன அடி வாங்க சொல்கிறீங்களா? மக்களை தீர்த்து கட்டிட்டாங்க. அவர் இப்போ ஒரு பாதுகாப்பு வளையத்தில் இருக்காப்லையா இல்லையா?
அவரையும் நோக்கி தானே இது நடந்திருக்குது. புதுசாக ஒருத்தன் வர்றான், சரி வரட்டும் பாரு, நாங்கள் பெரும் பழம்புரிங்க தானே, நின்று சமாளி. ஏன் இந்த மாதிரி சொந்த மக்களை ஏன் கொல்ற? சொந்த மக்களை பக்கத்து தெருவில் வாழ்கிறவனை அந்த ஊர்க்காரனை கொன்னுட்டு வேஷம் போட்டு திரியிறியே, வெக்கமா இல்லை உங்களுக்கு? விஜய் விஜய் அண்ணா அண்ணா பார்க்கணும் அப்படின்னு போட்டு வந்து நிற்கிறாங்க. ஆனால் இது எதிர்பார்த்து திட்டமிட்டு சதி தீட்டம் தீட்டப்பட்டு எல்லாம் வாட்ஸ்அப்பில் வருது, சாயந்தரம் சம்பவம் நடக்கும் நடக்கும்னு போட்டிருக்காங்களே. குழந்தைத்தனமாக கேட்டுட்ருக்கீங்க. அவர் மேலே நிற்கிறார், அந்த இடத்துல நீ நின்று பார், அப்போ தான் தெரியும் தம்பி அவ்வளோ உயரத்தில். ஏன்னா இவங்க இந்த மாதிரி கொடூரமான கும்பல்னு அவங்களுக்கு தெரிஞ்சு தான் அப்படி ஒரு வண்டியை வச்சு பாதுகாப்பில் போலீஸோடு நிற்கிது. அந்த எல்போட இடமில்லாத மீட்டிங்கில் நான் ஒரு பேச்சாளனாக இருந்திருக்கேன். மேலே நிற்கல, கீழே என்ன நடந்தால் ஒன்றுமே தெரியாது. கீழே என்ன நடந்தாலும் ஒன்றும் தெரியாது. செருப்பு வீசுகிறான், கல் வீசுகிறான், கெட்ட வார்த்தையை திட்டுறான். ஒவ்வொருத்தருக்கும் கூப்பிட்டு விஜயகாந்த் மாதிரி ஓ கண்டிச்சுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? எவ்வளோ பெரிய ஆபத்தில். நான் அது வண்டி உள்ளே போயிலே பார்த்துருந்தேன்னா திருப்படா வண்டியை பொட்டல் வலிக்க விட்றா விட்றா பார்த்துக்கலாம் போலீஸ் கேஸு அப்படின்னு அப்படி எழுதி போடணும். இவங்களை மதிக்கிறதா இல்லை, கொஞ்சம் கூட பிரயோஜனம் இல்லை. திட்டமிட்ட சதி, இதற்கான தண்டனை ஆறு மாதத்தில் கிடைக்கும். எடப்பாடிக்கு அவ்வளோதான் கூட்டம் கூப்பிடும். இவருக்கு நாலு லட்சம் பேர் வருவாங்கன்னு இந்த எருமைங்களுக்கு தெரியாது. இது எவ்வளோ பெரிய பக்கா பிளானிங்கு. அடுத்த நொடி டக்கு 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 டக்குன்னு வர்றாங்கல்ல, கேட்குறான்ல, அறுபத்தாறு பேர் செத்தானே கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் செத்தாங்களே, அங்கே போய் நின்றுங்களே, யார் விளக்கென்ன? ஏ என்ன கேள்வி கேட்குற நீ? ஏன்னா இப்போ போய் அங்கே நின்று அவரை சேர்த்து சமாதி கட்டுறதுக்கா ஆயிரம் ரவுடிங்க வச்சுட்டு நிற்கிறாங்க. பைத்தியக்காரத்தனமாக கேள்வி கேட்குறீங்களே, யதார்த்தத்தை பேசுங்க, மக்களுக்கு உண்மையை சொல்லுங்கள். ட்விஸ்ட் பண்ண கருவியாக நீங்கள் இங்கே வராதிங்க. இப்போ அவர் வராமல் இருந்திருந்தால் என்ன சொன்னீங்க? வீட்டுக்குள்ளே இருந்து அரசியல் பண்ணுறார், வீட்டுக்குள்ளே இருந்து ட்விட்டரில் போடுறாருங்க, வெளியே வந்தால் இப்படி மக்களை வச்சு சாவடிப்பீங்க. இப்போ எப்படி வெளியே வர்றது? யார் பாதுகாப்பில் வர்றது? ஒருத்தர் வர்றாரு, அவரை எதுக்க முடியாமல் இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறது நீசத்தனமான, ஈனத்தனமான, கேவலமான செயல். அது இறைவன் பதில் கொடுப்பான். ஆறு மாதத்தில் வந்து அதுக்குரிய நடவடிக்கை நடக்கும்.
விஜயை கைது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களே.
மயர பண்ணுவீங்க, பண்ணு, கை வச்சு பாரு, வச்சு பாரு தமிழ்நாடு என்ன ஆகுதுன்னு. பண்ணுறவனை விட்டு போட்டு விஜயை கைது பண்ணுங்க. போங்கப்பா, பொழப்பு கட்டவங்களாம்.